Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி லட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி, எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது செய்கிறப்பயே வீடே ரொம்ப வாசனையாக இருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நாலாக டிவைட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழை இலை இருந்தால் அதில் எண்ணெய் இல்லாட்டி நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. வாழை இலையை வந்து இந்த மாதிரி தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெய்யில் செய்கிறப்ப இன்னும் வாசனையாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இது ஒரு மெத்தட். இன்னொன்று வந்து நீங்கள் தோசைக்கல்லிலேயே மாவை வச்சு நல்லா ஈவனாக தட்டி எடுத்துக்கலாம். அது ஒரு மெத்தட். உங்களுக்கு எது ஈஸியோ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கிறேன். இது ஆறுற டைமில் நம்ம வந்து வேர்க்கடலையையும் எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நான் எள்ளு வந்து வறுத்து எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச அளவு கருப்பு எள்ளுலேயே செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. எள்ளு வறுத்துக்கிட்டோம். வேர்க்கடலையும் நான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ சுட்ட ராகி ரொட்டியை வந்து நம்ம மிக்சியில் பொடியாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ணிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக பண்ணிடாதீங்க. இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியே வறுத்த வேர்க்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இதையும் பொடி பண்ணிக்கலாம். எள்ளு வறுத்த எள்ளையும் பொடி பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்தே இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் பொடி பண்ணிக்கலாம், இல்லாட்டி கொர கொரன்னு அந்த டெக்ஸ்சர்லேயும் பொடி பண்ணிக்கலாம். இதை ராகி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லத்தையும் அந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் அதிகமாக போயிடுச்சுன்னா உங்களால் பிடிக்க முடியாது, கையில் ஒட்டிக்கும். அதனால இனிப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கிறேன். இது பிசையிறப்பயே அவ்வளோ வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் அந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நீங்கள் ஒரு வாட்டி கொடுத்தாலே.
இப்போ இதில் வறுத்த வேர்க்கடலையை கொரஷல் டெக்ஸ்சரில் பொடி பண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை உருட்டிக்கலாம். எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இது செஞ்சு வச்சதுமே காலி ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.